Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பத்தாம் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சாச்சு. அதை வந்து எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறது தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து இருபத்தோரு நாள் வந்து தொடர்ச்சியாக வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யணும் அப்படின்ட்டு இந்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். ஸ்டார்ட் பண்ணி பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பத்து நாள் வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சாச்சு. ஏற்கனவே வந்து ஒம்பது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண எல்லா வீடியோஸுமே நம்ம சேனலில் வந்து இருக்குது. இனிமே வரப்போகிற நாட்களுக்குள்ளதும் நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. காலையில் நாலரை மணிக்கெலாம் வந்து எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு குளித்ததுக்கு அடுத்து வந்து பூஜை ரூம் முன்னால் தான் வந்து நான் வந்து கோலம் போடுவேன். ஏன்னா இந்த டைமில் வந்து வெளியே போய் வாசலில் வந்து கோலம் வந்து போட முடியாது. அதனால் வந்து பூஜை ரூமில் வந்து மொதல் நாள் போட்டிருந்த கோலத்தை அடுத்த நாள் காலையில் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மாப் போட்டுட்டு அடுத்து இன்றைக்கி வந்து புதுசாக வந்து கோலம் வந்து போட்டாச்சு. அடுத்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு ஏற்ற வேண்டிய விளக்கு வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு அஞ்சு அகல் விளக்கு வந்து எடுத்திருக்கேன். நம்ம வந்து அஞ்சு அகல் விளக்குனாலும் எடுக்கலாம், இல்லைன்னா அஞ்சு முகம் கொண்ட விளக்குனாலும் வந்து எடுக்கலாம். ஒரு தாம்பூலத்தில் வச்சு தான் வந்து பொருத்தணும். ஃபஸ்ட்டு விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு அடுத்து வந்து திரி வந்து போட்டுக்கோங்க. அடுத்து அந்த விளக்கை சுற்றி பூவால் வந்து அலங்கரிச்சிக்கலாம். பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு ஏற்ற விளக்கை பார்த்திங்கன்னா டெய்லியும் வந்து கழுவலாட்டாலும் பரவாயில்ல, ஒரு துணியை வச்சு வந்து துடைக்கணும். அதுக்குள்ளே திரிகளை வந்து தூர எடுத்து போட்டு துணியை வச்சு துடைச்சிட்டு நம்ம வந்து புதுசாக தான் டெய்லியுமே வந்து திரி போட்டு தான் விளக்கு வந்து ஏற்றணும். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அடுத்து வந்து திரி வந்து போட்டுக்கணும். இப்போ நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜைக்கான விளக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து பூஜை ரூம்னால் வந்து வச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி நெய்வேத்தியமாக பாருங்கள் பிஸ்கட் வந்து வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் எது இருக்கோ அதை வந்து வச்சுக்கலாம். பிஸ்கட் பாக்கெட்டு வேறு நீங்கள் எந்த எந்த ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள்னாலும் நம்ம வந்து வைக்கலாம். வைக்கும்போது ஆனால் என்ன, நம்ம வந்து அதை சாப்பிடாததாக இருக்கணும். புதுசாக நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து பேக்கெட்லேருந்து ஓப்பன் பண்ணி அதை வந்து நம்ம வந்து நெய்வேத்தியமாக வச்சு அதுக்கடுத்து நம்ம கூட அதை வந்து சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து பிஸ்கட் பாக்கெட் தான் வந்து வீட்டில் வந்து இருந்தது. அதனால் அதை வந்து வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து விளக்கு வந்து ஏற்றிடலாம். ஃபஸ்ட்டு வந்து விளக்கு ஏற்றுறது வந்து பூஜை ரூமில் இருக்கிற விளக்கு வந்து ஏற்றிட்டு அடுத்து தான் நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே விளக்கு வந்து ஏற்றணும். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு விளக்கு வந்து ஏற்ற வேண்டிய நேரம் பார்த்திங்கன்னா காலையில் நாலரை டு அஞ்சரைக்குள்ளே நம்ம வந்து விளக்கு வந்து ஏற்றிடணும். இந்த பிரம்ம முகூர்த்த டைமில் நம்ம வந்து நினச்சி கடவுளை வேண்டி நம்ம வந்து பூஜை வந்து பண்ணும்போது நினச்ச காரியம் கண்டிப்பாக வந்து நடக்கும். மனசார முழு நம்பிக்கையோடு நம்ம வந்து வேண்டணும். வேண்டும் போது வந்து நீங்கள் வேண்டுனதுக்கு கண்டிப்பாக பலன் வந்து அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து முடியுறதுக்குள்ளே உங்களுக்கு வந்து நிறைவேறும். விளக்கு எல்லாமே வந்து ஏற்றினதுக்கு அடுத்து பத்தி வந்து பொறிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம சாம்பிராணியால் ஃபஸ்ட்டு வந்து தீபதூப ஆராதனை வந்து காட்டணும். அடுத்து தான் வந்து கற்பூரத்தால் தீபதூப ஆராதனை வந்து காட்டணும். இந்த மாதிரி கங்கல் போட முடியலை சாம்பிராணினாலும் பரவாயில்ல, கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்து இருக்கும்ல, அதையாவது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து தீபதூப ஆராதனை போட்டுட்டு அடுத்து வந்து கற்பூரத்தால் வந்து செய்யுங்க.
இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு வேண்டுதல் வந்து வைங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து எத்தனை நாள் வந்து செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத வந்து மொதல் நாளே நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களால் எத்தனை நாள் வந்து செய்ய முடியும் அப்படிங்கிறீங்களோ அத்தனை நாள் வந்து செஞ்சால் போதும். எத்தனை நாள் செஞ்சாலும் சரி, நம்ம முழு நம்பிக்கையோடு வந்து செய்யணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு வேண்டுதல் வந்து வச்சுட்டு அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சிருங்க. முடிச்சதுக்கடுத்து நீங்கள் வந்து மனசார வேண்டும் போது கண்டிப்பாக வந்து நிறைவேறிடும். அதுக்கு அடுத்து நம்ம அடுத்த வேண்டுதல் வந்து வச்சு அடுத்த பிரம்ம முகூர்த்த பூஜை கூட நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணப்பவும் பார்த்திங்கன்னா உங்கள் மனசு வந்து ஒரு நிம்மதியும் ஒரு சந்தோஷமும் அன்னைய நாட்கள் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு மன நிறைவோடு தான் வந்து இருக்கும். உங்களுக்கு வந்து டெய்லியும் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண முடியலைனாலும் பரவாயில்ல, என்னைக்கா ஒரு நாள் நீங்கள் வந்து இந்த மாதிரி எந்திரிச்சு செஞ்சு பாருங்கள். அதுக்கடுத்து நீங்கள் அடுத்த நாள் நீங்களே வந்து அதை ரொம்ப விரும்பி ஆர்வத்தோடு வந்து செய்வீங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு மன நிறைவு வந்து கொடுக்கும். பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து இந்த மாதிரி தான் செய்யணும் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு எது பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சாலே போதும். நம்பிக்கையோடு செஞ்சால் எல்லாமே வந்து நல்லதே நடக்கும். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறவங்க எல்லார் வேண்டுதலும் சீக்கிரத்தில் வந்து நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த கடவுளை வந்து வேண்டிக்கிடுதேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.